Goal achiever trader சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம இந்த கோல்கேட் பால்மோலிவ் இந்தியா லிமிடெட் இந்த ஸ்டாக்கை வந்து ஸோ இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டாக் ஒரு ஐம்பது சதவீதம் வந்து உங்களுக்கு டவுன் சைடில் அதோட ஆல் டைம் ஹைலேருந்து ஐம்பது சதவீதம் கீழே ட்ரேட் ஆகிட்டுருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காகவும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. அதே சேம் டைம் பார்க்கும்போது எஃப்எம்சிஜி செக்டாரில் இருக்க மற்ற ஸ்டாக்குகளோட இதை கம்பேர் பண்ணும்போது இவங்களோட ஆர்ஓசிஇ ஆர்ஓஇ ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஸ்டாக் வந்து இவ்வளோ தூரம் கீழே விழுந்திருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு நம்ம கன்சிடர் பண்ணலாம். ஸோ அப்படி கன்சிடர் பண்ணலாமா அப்படின்ற அனாலிசிஸ் தான் இது. ஸோ அதே மாதிரி இன்னொரு விஷயத்தையும் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்க போகிறேன். ஸோ இனிமேல் நம்மளோட ஸோ டெக்னிக்கலாக மட்டுமே நம்ம வந்து இவ்வளோ நாளாக நம்ம சப்போர்ட்டில் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் வாங்கியிருப்போம். ஆனால் ஸோ இன்னொரு மெத்தட் ஒன்று இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம இந்த வாரன் பஃபட் சொல்லியிருப்பார். ஸோ மற்றவங்க எல்லாரும் ஒரு ஸ்டாக்கை வாங்குவோமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிற நேரம், அதாவது வாங்க வேண்டாம்னு யோசிக்கும் போது நம்ம அந்த ஸ்டாக்கை வாங்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் ஒரு ஒரு லைன் சொல்லியிருப்பார். ஸோ அவளோட அந்த வரிகளை பொறுத்த வரைக்கும் அது எதை இண்டிகேட் பண்ணுது அப்படின்னா ஒரு நல்ல கரெக்ஷனில் இருக்கும் அந்த ஸ்டாக்கு. அதே சேம் டைம் அந்த ஸ்டாக்கோட குவாலிட்டி நல்லா இருக்கணும், அதோட வேல்யூஷன் நல்லா இருக்கணும், ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கம்பெனியை, ஒவ்வொரு கம்பெனி மட்டும் இல்லை, இதை நம்ம ஒரு சீரியஸாகவே பார்க்க போகிறோம். ஸோ இதை வந்து என்னோட இது வந்து என்னோட ஓன் ஸ்டாக்குகளையும் இது வந்துடும், என்னோட ஓன் அனாலிசிஸ்க்குள்ளே வந்துடும். ஸோ எப்படி சொல்கிறேன் அப்படின்னா இதை நான் வந்து கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை வந்து நான் என்ன பண்ண போகிறேன்னா நெக்ஸ்ட் வந்து இதை க்ளோஸ்டாக நம்ம இவங்க என்ன ஆர்டர் எடுத்தாலும் சரி, இல்லை குட் நியூஸாக இருந்தாலும் சரி, பேட் நியூஸாக இருந்தாலும் சரி, ரிசல்ட்டாக இருந்தாலும் சரி, ஸோ என்ன ஒரு நிகழ்வு நடந்தாலும் அதை நம்ம உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரியான ஒரு அதாவது டெக்னிக்கலாக பார்க்கும்போது நம்ம எப்படி அந்த ஸ்டாக்கை வந்து நம்ம கன்சிடர் பண்ண போகிறோம் அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் பார்க்கலாம். ஆனால் இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் இது ரெகுலராக வீக்லி ஒன்ஸ் ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம அனலைசிஸ் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் ஸோ ஒவ்வொரு வீடியோ ஒவ்வொரு ஸ்டாக்கையும் நம்ம அனலைசிஸ் பண்ணுறோம் இல்லையா? ஸோ அந்த ஸ்டாக்குகளில் இருக்க news, orders, good or bad news எது வந்தாலும் ஸோ இந்த அதாவது நான் சொல்கிறது இப்போ ஒரு ஐம்பது சதவீதம் கீழே இறங்கியிருக்கிற ஒரு ஷார்ட் டேர்முக்கு நான் சொல்கிறேன். ஷா ஷார்ட் டேர்ம் மீன்ஸ் அப்படி எப்படி என்ன ஒரு அர்த்தத்தில் நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்ஷனில் இருந்துட்டு அதோட ஆல் டைம் ஹை போகும்போது நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ணணும். ஸோ அது வரைக்கும் பொறுமையாக இருக்கணும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு செட்டப்பில் தான் நம்ம இந்த வீடியோவை வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ இது வந்து டெக்னிக்கல் தெரியாதவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம உங்களோட ஃபண்டமெண்டல் இதோட வேல்யூஷன் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது மார்க்கெட் கேபிட்டல் ஐம்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறு கோடி. ஸ்டாக்கோட பிஇ நாற்பத்தி நாலு புள்ளி நாலு. ஸோ இண்டஸ்ட்ரி பிஇ அப்படின்னு பார்க்கும்போது நாற்பத்தி ஒம்பது புள்ளி ஏழு. இண்டஸ்ட்ரி பிஇயோட இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் கம்மியாக தான் ட்ரேட் ஆகிட்டுருக்கு. Next R O C E, return on capital employed, அதாவது நூற்றி அஞ்சு பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ ஆர்ஓஇ பாருங்களேன், ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஸோ எண்பத்தி ஒன்று புள்ளி ரெண்டு சதவீதம். ஸோ எந்த அளவுக்கு சூப்பராக வச்சுருக்காங்கன்னு பாருங்கள். நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது டெப்ட். ஸோ டெப்டை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனிக்கு ஆல்மோஸ்ட் டெப்டே இல்லை, கடனே இல்லாத கம்பெனி அப்படின்னு நம்ம இந்த ஸ்டாக்கை சொல்லலாம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது இவங்களோட பெக் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது ஃபோர் பாயிண்ட் ஃபோர் த்ரீ இருக்குது. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஸோ இந்த பெக் ரேஷியோ அப்படின்னு பார்க்கும்போது இந்த ஸ்டாக்குக்கு மூணுக்கு மேலே இருந்தாலும் கூட இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்ஷன் கொடுத்த இந்த ஸ்டாக். அதே சேம் டைம் பார்க்கும்போது இதோட வேல்யூஷன் மற்ற மெட்ரிக் பேராமீட்டர்ஸ்லாம் பார்க்கும்போது ஸோ இது வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். வெறும் பெக் ரேஷியோ மட்டுமே வச்சு ஒரு ஸ்டாக்கை வந்து இது வந்து வேல்யூஷன் ஹையாக இருக்குன்னு சொல்லிட முடியாது, வேல்யூஷன் கம்மியாக அட்ராக்டிவாக இருக்குன்னு சொல்லிட முடியாது. அதாவது அட்ராக்டிவாக இல்லை அப்படின்றத நம்ம இந்த பெக் ரேஷியோ வச்சு இந்த ஸ்டாக்குக்கு சொல்ல முடியாது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம கரண்ட் ப்ரைஸ் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி நூற்றி அறுபத்தாறு. ஸோ இது பிரச்சனை இல்லை. இவங்களோட புக் வேல்யூ பார்க்கும்போது ஐம்பத்தி எட்டு இருக்குது. அதே சேம் டைம் இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது ஐநூற்றி பத்தொம்போது. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டாக்கோட price to book value thirty seven point two times வந்து உங்களுக்கு என்ன இருக்குது, அதிகமாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது வால்யூம் வந்து இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையில்லை. ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் அதே சேம் டைம் பார்க்கும்போது ஸோ இவங்க இன்னும் கொஞ்சம், அதாவது நம்ம இப்போதைக்கு கரண்ட் மார்க்கெட்டில் இருந்து இன்னும் கூட கொஞ்சம் கீழே இறங்கலாம். ஆனாலும் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம என்ன மெத்தடில் நம்ம வந்து இதை வந்து பண்ண போகிறோம் அப்படின்றத டெக்னிக்கலாக இந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை முடிச்சுட்டு நம்ம அப்புறம் பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் ரொம்ப முக்கியமான பேராமீட்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணலாம், ஸோ ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டை பார்ப்போம். இந்த ப்ராஃபிட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் எதுக்கு நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா அவங்க வருஷம் வருஷம் அவங்களோட ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆகிருக்கா, இன்க்ரீஸ் ஆனதுக்கு தகுந்த மாதிரி அந்த ரெவென்யூலேருந்து அவங்க எவ்வளோ ப்ராஃபிட்டை கையில் எடுத்திருக்காங்க, எவ்வளோ ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரெண்டாயிரத்தி பதினாலில் மூவாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒம்பது கோடியாக இருந்தது. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நாலாயிரத்தி ஐநூறு, நாலாயிரத்தி எண்ணூறு, அஞ்சாயிரம், இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது ஆறாயிரத்தி ஆறாயிரத்தையும் ரீச் பண்ணியிருக்கு. தான் ஃபஸ்ட் டைம் ஆறாயிரத்தி நாற்பது கோடி. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் ரெண்டு மூவாயிரத்தி ஐநூறு கோடியாக இருந்தது, இப்போ ஆறாயிரமாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் வந்து உங்களோட ரெவன்யூ வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகுது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களோட ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் ரொம்ப முக்கியம். இந்த ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் பார்க்கும்போது உங்களுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போது லாஸ்ட்டாக தேர்ட்டி தேர்ட்டி த்ரீ வரைக்கும் ரீச் பண்ணியிருக்கு. ஸோ பட் இப்போ கரண்ட் குவார்டர்லி குவார்ட்டரை பார்க்கும்போது தேர்ட்டி டூ பர்சன்டேஜ் இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இவங்களோட net profit. So net profit அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு ஐநூற்றி நாற்பது கோடியிலேருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு கோடி. ஸோ இல்லை இங்கே இருக்குது ஆயிரத்தி ஆமாம் இது வந்து போ இன்னும் கம்ப்ளீட் ஆகலை இல்லையா, அந்த இயர் வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஏழு கோடி உங்களுக்கு என்ன இருக்குது. இவங்களோட ப்ராஃபிட் வந்து அபரிதமான ஒரு வளர்ச்சியை இந்த ஸ்டாக் வந்து பார்த்துருக்கு. நெக்ஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா காம்பவுண்டட், அதாவது compounded sales growth. So last three இயரில் பார்க்கும்போது சிக்ஸ் பர்சன்டேஜாக இருக்குது சேல்ஸ் க்ரோத். அதே சமயம் பார்க்கும்போது காம்பவுண்டட் ப்ராஃபிட் க்ரோத் பார்க்கும்போது லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் டென் பர்சன்டேஜாக இருக்குது. ஸ்டாக்கோட ஸ்டாக் ப்ரைஸ் சிஏஜிஆர் பார்க்கும்போது த்ரீ இயர்ஸில் லெவன் பர்சன்டேஜாக இருக்குது. ஸோ லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் உங்களுக்கு ஒரு அபரிதமான வளர்ச்சியை கொடுத்துருக்கு. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட் த்ரீ இயர்ஸில் செவன்ட்டி டூ பர்சன்டேஜ் கொடுத்துருக்கு. ஒரு நல்ல ரிட்டர்ன்ஸை வந்து உங்களுக்கு லாஸ்ட்டு டென் இயர்ஸில் பார்த்தாலும் சரி, லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸில் பார்த்தாலும் சரி, சூப்பராக டெலிவரி பண்ணிகிட்ருக்காங்க. ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி ஆர்ஓஇ அதான் எயிட்டி ஒன் பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அதை இதை கால்குலேட் பண்ணி தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து பேலன்ஸ் ஷீட்டு பார்க்கலாம். ஸோ பேலன்ஸ் ஷீட்டில் இவங்களோட ஒரு கம்பெனியை வந்து நம்ம வந்து ஓன் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கம்பெனியோட கடன் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஸோ கடன் எந்த அளவுக்கு கம்மியாக இருக்கோ, ஒருவேளை கடனே இருந்தாலும் அதை மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்கக்கிட்ட ரிசர்வ் இருக்கா அப்படின்றதையும் பார்க்கணும். ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட், அதாவது கடனே இல்லாத கம்பெனின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இந்த கம்பெனியோட கடன் பாருங்கள், அதாவது ரிசர்வ் பாருங்கள். ரிசர்வ் அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி இருக்குது. கடன் பார்த்தீங்கன்னா வெறும் அறுபது கோடி தான் இருக்குது. ஒரு கம்பெனி நல்லா வளரணும் அப்படின்னா அந்த கம்பெனியோட கடன் வந்து மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கணும். ஸோ இல்லாமல் இருந்தால் சூப்பர், பட் இருந்தாலும் கூட அதை அவங்களால மேனேஜ் பண்ணக்கூடிய அளவுக்கு இருந்துச்சுன்னா சூப்பர் தான். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரெவென்யூ ஓகே, உங்களுக்கு ரிசர்வ் ஓகே, ஸோ பாரோவிங் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு கேஷ் ஃப்ளோ அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு கோடி இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு அப்படின்னு பார்த்தோன்னா இன்வென்ட்ரி டேஸ் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஸோ இவங்க இவங்களோட சேல்ஸ்லேருந்து எவ்வளோ நாளில் ஸோ அவங்களோட அதாவது ப பணமாக மாற்றுறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ இவங்களோட கூட்ஸிலேருந்து எவ்வளோ நாளில் பணமாக மாற்றுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது லாஸ்ட்டாக பார்க்கும்போது செவன்ட்டி சிக்ஸ் டேஸில் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களோட ப்ராடக்டை வந்து செவன்ட்டி சிக்ஸ் டேஸில் கேஷாக கன்வர்சேஷன் பண்ணுறாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து இப்போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கூடிட்டு வருது. ஸோ எழுபத்தி ஆறு அப்படின்றது ஒரு மாடரேட்டான ஒரு டேஸ் தான். ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இவங்களோட ப்ரொமோட்டர் ஹோல்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பேராமீட்டர். ஸோ ப்ரொமோட்டர் ஹோல்டிங் அப்படின்னு பார்க்கும்போது ஐம்பத்தி ஒன்று பர்சன்டேஜ் வச்சுருக்காங்க. ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது எஃப்ஐஐ, இந்த எஃப்ஐஐ டிஐஐ, இந்த எஃப்ஐஐ அப்படின்னு பார்க்கும்போது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். ஸோ இப்போ நம்ம நாட்டில் இருக்கிற இப்போது டிஐ பொறுத்த வரைக்கும் டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர். ஸோ இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஹவுசிங்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அவங்கெல்லாம் கம்பெனிகளை அனாலிசிஸ் பண்ணி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஸோ நம்மளை விட அவங்க நிறையா ஃபண்டு வச்சுருக்கிறவங்க, ரொம்ப ரொம்ப பல லட்சம் கோடியை வந்து அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க. ஸோ அவங்க ஒரு கம்பெனியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறாங்கன்னா ஸோ அவங்களோட அனாலிசிஸ் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்றதையும் நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதே மாதிரி தான் நம்ம எஃப்ஐஐ. ஸோ இவங்க ரெண்டு பேருமே இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து செவன்டீன் பர்சன்டேஜுக்கு குறைச்சிருக்காங்க எஃப்ஐஐ, ப்ராஃபிட்டை வந்து புக் பண்ணியிருக்காங்க. அதே சேம் டைம் பார்க்கும்போது இங்கே லெவன், அதாவது நைன் பர்சன்டேஜ்லேருந்து லெவன் கிட்டத்தட்ட டுவெல் பர்சன்டேஜாக டிஐ வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு டிஐ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இவங்களோட ஆமாம் ஆரம்பத்தில் செவன் பாயிண்ட் ஃபைவ் ஃபைவ் பர்சன்டேஜாக இருந்தது, கொஞ்சம் இடையில குறைஞ்சிச்சு. இப்போது ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா டுவெல் அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பப்ளிக்கிட்ட நைன்டீன் பர்சன்டேஜ் இருக்குது. ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியோட ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காகவும், அதே சேம் டைம் எஃப்ஐ டிஐ அதே சேம் டைம் பார்க்கும்போது ரிசர்வ்ஸ்லாம் நிறையாவே வச்சுருக்காங்க. கடனே இல்லாத கம்பெனின்னு ஆல்மோஸ்ட் நம்ம சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு இவங்களோட ஃபண்டமெண்டல் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா இவங்களோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் நம்ம நெக்ஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட், இப்போ நம்ம இந்த கோல்கேட் பாலி பால்மோலிவோட டெக்னிக்கல் அனாலிசிஸ் நம்ம இப்போ இந்த வீடியோவில் பண்ணிடலாம். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது சதவீதம் என்ன இருக்குன்னா கீழே தான் விழுந்திருக்கும். ஸோ இதோட ஆல் டைம் ஹை அப்படின்னு பார்க்கும்போது மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு. அங்கேருந்து இந்த ஸ்டாக் ஒரு நல்ல ஃபாலையே சந்திச்சிருக்கு. அதாவது கிட்டத்தட்ட மூவாயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூறு, மூவாயிரத்தி தொள்ளாயிரம் வைங்களேன். ஸோ இப்போ அது ட்ரேட் ஆகிட்டு இருக்குது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி இல்லை இல்லை ரெண்டாயிரம், கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் அப்படின்ற எக்ஸாக்டாக சொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது ஸோ கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபது அப்படின்ற இந்த ப்ரைஸில் இப்போ ட்ரேட் ஆகிட்டுருக்கு. ஓகே, இந்த ஸ்டாக்கை நம்ம எப்போ கன்சிடர் பண்ணணும்? ஸோ இன்னொரு விஷயம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக்குக்கு ஒவ்வொரு ஸ்டாக்குக்கும் நம்ம இந்த மாதிரியான ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் கரெக்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக்கை நம்ம கன்சிடர் பண்ணும்போது இந்த ஸ்டாக்குக்குன்னு நீங்கள் ஃபண்டை வந்து அலோகேட் பண்ணணும். ஃபண்டை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கில் நீங்கள் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதாவது சாரி டுவெண்ட்டி தௌசண்ட் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஸோ அதை வந்து மூணாக பிரிச்சுக்குங்க.
ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு அந்த மூணில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ், நெக்ஸ்ட்டு ஒரு twenty five percentage, fifty percentage, அதுக்கப்புறம் நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறது ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ். ஸோ அந்த அளவுக்கு அமௌண்ட்டை நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறோம். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது ஃபஸ்ட்டே நம்ம போய் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் போட்டோம், இல்லை ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ், அடுத்து ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ், அடுத்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் போடலாம். ஆனாலும் கீழே இறங்கும்போது ஸோ நம்ம ஃபண்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஆவரேஜ் பண்ணணும் அப்படின்னம்னா ஸோ நம்மளோட ஆவரேஜ் ப்ரைஸ் வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ இந்த ரீசனால தான் நான் உங்களுக்கு twenty five twenty five fifty அந்த ரேஷியோவில் நான் வந்து நம்ம வந்து இப்போ என்ன பண்ண போகிறோம்னா ஸோ இதை கன்சிடர் பண்ண போகிறோம். ஓகே, முக்கியமான இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த சீரியஸில் ஸோ இது மை அதாவது இந்த சீரியஸை பொறுத்த வரைக்கும் ஸ்மால் கேப் வராது. So Nifty fifty stock, next fifty stock, mid cap stock. Mid கேப்லேயும் கூட உங்களுக்கு ஒரு நல்ல ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய கம்பெனிகளை தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த கம்பெனிகளில் பொறுத்தவரைக்கும் முழுக்க முழுக்க நம்மளோட கேபிட்டல் வந்து ரொம்பவே பத்திரமா இருக்கணும். ஸோ கேபிட்டல் ப்ராடக்டாக இருக்கணும். அதே சேம் டைம் நமக்கு ரிட்டர்ன்ஸும் வேணும். சின்ன சின்ன கம்பெனிகளில் போய் கம்மியாக இருக்கிற அதை நம்ம வந்து வேறு மாதிரி டெக்னிக்கலாக பார்க்கும்போது அதை நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த சீரீஸை பொறுத்த வரைக்கும் இந்த மெத்தடில் தான் நம்ம இனிமேல் அனாலிசிஸ் பண்ண போகிறோம். ஸோ கன்சிடர் பண்ண போகிறோம். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நான் இந்த ஸ்டாக்கில் கன்சிடர் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. கூடிய சீக்கிரமே இதை கன்சிடர் பண்ணுவேன். அப்படி கன்சிடர் பண்ணும்போது நான் உங்களுக்கு அதை இண்டிகேட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த சப்போர்ட்டில் நம்ம கன்சிடர் பண்ணலாம், ஸோ எந்தெந்த சப்போர்ட்லாம் இந்த ஸ்டாக்கு இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஹிட் பண்ணிவிட்டு புல் பேக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்குறோம்னா ஃபஸ்ட்டு இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. ஸோ ஏன் இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்ற இந்த ப்ரைஸை வந்து ஹிட் பண்ணிவிட்டு மேலே போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னா, அதாவது இது வந்து ஒரு ரொம்பவே டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று அப்படின்றது சான்சஸ் இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கீழே இறங்கும். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நம்ம இந்த சேனலை வந்து நம்ம இப்போ என்ன பண்ணலாம், டெலீட் பண்ணிடுவோம். ஸோ இங்கே நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். ஃபஸ்ட்டு கன்சிடர் பண்ண போகிறது இந்த ஜோன் தான். ஸோ இந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறு இதை ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணலாம், இது இங்கே வர்ற வரைக்கும் வெயிட் பண்ண போகிறோம். ஸோ இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் டெக்னிக்கலாக பார்க்கும்போது ஒன்று இதோட ப்ரீ இந்த சப்போர்ட்டை பாருங்களேன். இந்த சப்போர்ட் வந்து இதுக்கு முன்னாடி இந்த ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த ஒரு ஹை. ஸோ இதுதான் அப்போதைக்கு ஆல் டைம் ஹை. ஸோ இதை உடச்சி தான் இந்த ஸ்டாக் வந்து ஒரு ரேலியை போஸ்ட் பண்ணுச்சு. அப்போது இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு சப்போர்ட்னு சொல்லலாம் இந்த ஸ்டாக்குக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது Primary trend. So இப்போ நான் ஒரு ரெட் கலர் ட்ரெண்ட் லைன் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ரைமரி ட்ரெண்டை பொறுத்த வரைக்கும் என்னாகும், ஒரு நல்ல கரெக்ஷனில் இருக்க ஒரு ஸ்டாக் வந்து இந்த ப்ரைமரி ட்ரெண்டை வந்து ஹிட் பண்ணிவிட்டு பவுன்ஸ் பேக் ஆகும். ஸோ நிறைய ஸ்டாக்கை வந்து நம்ம அனாலிசிஸ் பண்ணியிருந்திருப்போம். ஸோ நீங்களும் இதை அனாலிசிஸ் பண்ணியிருக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் இதை கவனிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஓகே, அப்படி பார்க்கும்போது இந்த டெக்னிக்கலாக பார்க்கும்போது இது ரெண்டுமே உங்களுக்கு இந்த ஜோனில் ரெண்டுமே ஜாயிண்ட் ஆகுது. ஸோ ரெண்டு சப்போர்ட்டும் உங்களுக்கு இந்த ஸ்டாக்கில் இங்கே வந்து ஹிட் பண்ணும்போது இங்கேருந்து இந்த ஸ்டாக் மேலே பறக்க ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். ஸோ நம்ம அது வரைக்கும் என்ன பண்ணலாம், வெயிட் பண்ணுவோம். ஒருவேளை நம்ம இந்த ஸ்பேஸ்க்கு வராமையே நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி இந்த ஜோன்லேருந்து இந்த ஸ்டாக் வந்து மேலே போகுது அப்படின்னா ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு கேள்வி நம்ம எல்லாருக்குமே வரும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அப்படி போகுது அப்படின்னா அப்போ நம்ம பிரேக் அவுட்டில் கன்சிடர் பண்ணுவோம். இந்த ரெண்டாயிரத்தி நாற்பது அப்படின்ற இந்த ப்ரைஸில் நம்ம இப்போ கன்சிடர் பண்ண வேண்டாம். ஒரு ஸ்டாக்கை ஒரு நல்ல வேல்யூஷன் என்னை பொறுத்த வரைக்கும் இன்னும் கீழே இறங்குச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக்கோட வேல்யூஷன் இன்னும் அட்ராக்டிவாக இருக்கும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக் வந்து இதுக்கும் கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். அதாவது இந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறுக்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. அப்படி இறங்குனாலும் கூட இந்த ஜோன் ஆயிரத்தி அறநூற்றி எழுபத்தி நாலு சி இந்த ப்ரைஸை விட்டு இந்த ஸ்டாக்கு கீழே வர்றதுக்கான சான்சஸே கிடையாது. ஸோ அதனால தான் நம்மளோட ஃபஸ்ட்டு கன்ட்ரு கன்சிடரேஷனே இந்த ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஆறும் நம்ம வைக்க போகிறோம். ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அண்ட் டெக்னிக்கல் அனாலிசிஸும் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணது கிடையாது. அதே சேம் டைம் ஸோ நானும் இந்த ஸ்டாக்கில் ஸோ அதாவது நம்மளோட ரேடாரில் இந்த மாதிரியான ஸ்டாக்கை நானும் கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு கன்சிடர் பண்ணுறேன் பண்ண போகிறேன். நான் கன்சிடர் பண்ணும்போது நான் உங்களுக்கு அதை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த மாதிரியான ஸ்டாக்கு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும். எல்லோரும் சண்டேயில் ஜாலியாக ஹாலிடேயை செலிப்ரேட் பண்ணுங்கள்.